தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் ஐயா இன்னைக்கான குரலை நம்ம பாப்போமா ஓ பாக்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குறள் அதிகாரம் எபத்தியார் பொருள் செயல் வகை குரல் எண் எழுநூற்றி அறாவது ஒன்பொருள் காழ்ப்பை இயற்றியார்க்கு என் பொருள் இரண்டும் ஒருங்கு ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் சிறந்த செல்வத்தை மிகுதியாக சேர்த்து கொண்டவர்க்கு மற்ற இன்பமும் மகிழ்வும் ஒருங்கே கிடைக்கும் இதுக்கு ஒரு உதாரணம் உதாரணம் சிறந்த முறையில் நேர்மையான வழியில் செல்வம் சேர்த்து வைத்திருப்பவர்களுக்கு இன்பமும் மகிழ்ச்சியும் அவரை தேடி வந்து சேரும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா ஐயா இனி இந்த எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்